திருச்சிற்றம்பலம். திருமணம் தடையின்றி இனிது நடைபெறுவதற்குரிய திருப்பதிகம் திருஞான சம்பந்தர் அருளியது. தேவாரம் இரண்டாம் திருமுறை. குறிப்பு: வணிமகன் ஒருவனின் திருமணம் தடைப்பட்டு இருக்க திருஞான சம்பந்தர் திருவருளால் இனிது கை கூடுதலாயிற்று. விடம் தீர்த்தருளியதும் ஆகும். திருமருகல் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சடையா எனுமாள் சரணி எனுமாள் விடையா எனுமாள் வெறுவா விழுமாள் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. இப்பாடலின் விளக்கம்: சடையுடையவனே சரணம் நீயே, விடையுடையவனே என்று அஞ்சி பயந்து மயங்கி விழுகின்றாள். மலர்கள் நிறைந்த மருகல் தலத்தை உடைய சிவபெருமானே, இப்படி இவள் உள்ளம் வருந்துவது உனக்கு தகுதியா? சர்ப்பதோஷத்தினால் திருமணம் தடைப்படுபவர்கள் இந்த பதிகத்தை பாடினால் தடைகள் நீங்கி திருமணம் கைகூடும். பிரிந்து வாழும் தம்பதியினர் வழிபட்டால் அவர்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள்.